நமஸ்காரம். Maha Periyava சரணம். நம்மளுடைய மகா சுவாமிகள் Brindhavanam ட்ரஸ்ட் மூலமா நிறைய கைங்கரியங்களை உங்களுடைய ஆதரவுனால செஞ்சுட்டு வரோம். வருஷ வருஷம் Periyavaருடைய முழு உருவப்படம் தாங்கிய கேலண்டர் நாம வழங்கிட்டு இருக்கோம். ஆறு வருஷமா தொடர்ந்து நீங்க பெரிய ஆதரவு தந்து நடத்திட்டு வர்றீங்க. இந்த கேலண்டருக்காக உங்ககிட்ட இருந்து வாங்குற நன்கொடை நம்மளுடைய ஸ்ரீ மகா சுவாமிகள் Brindhavanam ட்ரஸ்ட் மூலமா நடந்தேறும் நிறைய கைங்கரியங்கள், தினமும் நடக்கிற அன்னதானம், அனுஷ பூஜைக்கு நடக்கிற அன்னதானம், ஏழை குழந்தைகளுக்கான கல்வி உதவித்தொகை, வயதானவர்களுக்கான மருத்துவ உதவித்தொகை, கோசாலை பராமரிப்பு, கோ பூஜை, இந்த மாதிரி நல்ல நல்ல காரியங்களுக்காக பயன்படுத்தப்பட்டு வருது. இது அல்லாம நம்மளுடைய குரூப்ல இருக்கிற அனைத்து மெம்பர்களுக்கும் அவங்களுடைய பிறந்த நாள், திருமண நாள் மற்றும் சில விசேஷ தினங்கள்ல அவங்களுக்காக ஸ்பெஷலா Periyava கிட்ட கூட்டு பிரார்த்தனை பண்ணி பூஜை பண்ணி பிரசாதம் அவங்களுடைய இல்லத்திற்கே நாம் அனுப்பி தரோம். இது மாதிரியான கைங்கரியங்கள் தொடர்ந்து நடக்க உங்களுடைய ஆதரவு நிறைய தேவை. அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான Periyava கேலண்டருடைய விலை தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் நாங்கள் நிர்ணயம் பண்ணியிருக்கோம். இந்த தொகையை கேலண்டருக்கான விலை அப்படின்னு நினைக்காம நீங்க கொடுக்குற நன்கொடையா இது நிறைய கைங்கரியங்களுக்கு பயன்பட போகுது அப்படின்னு நினைச்சு ஒரு கேலண்டர் இல்லை, நிறைய வாங்கணும். நிறைய பேருக்கு நீங்க இந்த கேலண்டரை பரிசா தரணும். Periyavaல நிறைய இல்லங்களுக்கு நீங்க கொண்டு போய் சேர்க்கணும். அப்பதான் Periyavaருடைய அனுக்கிரகம் நிறைய பேருக்கு கிடைக்கும். அது மூலமா அவங்களுடைய வாழ்க்கை பூர்ணத்துவம் அடையும். இந்த கைங்கரியத்துல நீங்களும் பங்கு கொண்டு ஸ்ரீ மகா Periyavaனுடைய அனுக்கிரகத்தை முழுதா பெற்று உங்களுடைய வாழ்க்கையில நிறைய சுகங்களையும் நிறைய செல்வத்தையும் அடைய பிரார்த்திக்கிறோம்.
Jaya Jaya Shankara Hara Hara Shankara. Jaya Jaya Shankara Hara Hara Shankara.